மட்டக்களப்பில் லஞ்சம் வாங்கிய 2 போலீஸ் புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த நபர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். தற்பொழுது ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் செயற்பட்டு வருகின்ற நிலையில் பல அதிரடியான செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றார். முக்கியமாக ஊழல் செய்தவர்களுக்கு எதிராக அதிரடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இவ்வாறு ஊழல் செய்பவர்களை ஒழிப்பதற்காகவே புதிய சட்டம் ஒன்றை கொண்டு வருவதற்கும் அவர் முயற்சி செய்து வருகின்றார். இதனால் முதல் ஆட்சியாளர்களாக இருந்தவர்கள், முதல் அமைச்சர்களாக இருந்தவர்கள் எல்லாம் தற்பொழுது நடுங்கி போய் இருக்கின்றார்கள். லஞ்ச ஊழல் முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் தீவிரமாக இருக்கின்றது. இப்படியெல்லாம் நாட்டு நிலைமை போய்கொண்டிருக்கின்ற நிலையிலே மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றுகின்ற 2 போலீஸ் புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த இருவர் லஞ்சம் வாங்கி கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் இவர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவைச் சேர்ந்த பகுதியிலே மணல் வியாபாரி ஒருவர் மணல் வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகின்றார். இவ்வாறான சூழ்நிலையில் தான் இந்த போலீஸ் புலனாய்வாளர்கள் அவரிடம் தொடர்ந்து லஞ்சம் வாங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக கொழும்பு லஞ்ச ஊழல் பிரிவு ஆணைக்குழுவிடம் குறித்த மணல் வியாபாரி முறைப்பாடு கொடுத்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை போலீசுக்கு வந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகள் மாறு வேடத்தில் வீதியிலே நின்றிருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தான் போலீஸ் புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த இருவர் மணல் வியாபாரியிடம் லஞ்சம் வாங்குவதற்கு சென்று 2000 ரூபாய் லஞ்சம் வாங்கி இருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக அவர்கள் கொழும்பிலிருந்து வந்த அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து அவர்களை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. இது தொடர்பான செய்திகள் தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. தற்பொழுது பதவியேற்றிருக்கின்ற ஜனாதிபதி தான் ஊழலுக்கு எதிராக பல செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றார். மக்களும் விழிப்படைந்திருக்கிறார்கள். மக்களும் ஊழலுக்கு எதிராக தற்பொழுது போராட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையில் இன்னுமே திருந்தாமல் இவர்கள் லஞ்சம் வாங்குகின்ற செயற்பாடுகளை நீடித்துக் கொண்டு வருகின்றார்கள். ஆனால் இனி இப்படி செயற்படுபவர்கள் கைது செய்யப்படுவார்கள். கடந்த காலங்களைப் போல தப்ப முடியாது. தற்பொழுது 2000 ரூபாய் லஞ்சம் வாங்கியதற்காக சிறையிலே இருக்கின்றார்கள் 2 போலீஸ் புலனாய்வு பிரிவினர் என்கின்ற செய்திதான் தற்பொழுது மட்டக்களப்பு முழுவதுமே பேசப்பட்டு வருகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்த்.